ஒரு காலகட்டம் இதிகாச புராணங்கள் காலத்துல பிராமணர்களும் மாம்சம் சாப்பிட்டார்கள். There is no doubt about it. கிளியரா இருக்கு. வசிஷ்டருக்கு முயல் மாம்சத்தை சமைச்சு கொடுத்துருக்கா. இந்த மாதிரி மாம்ச போஜனம் பிராமணர்களிடையும் இருந்தது. ஏன் அப்புறம் குறைஞ்சு கொடுத்துன்னா அதுக்கு ஒரு தியரி என்ன சொல்றான்னா, அகஸ்தியர் வடதேசத்திலிருந்து தெற்குக்கு வரும்போது வாதாபி ஜீர்ணோபவ என்கின்ற ஒரு வாதாபியை ஜீர்ணிக்கும் போது பார்ப்பா, நம்ம கடைபிடிக்கக்கூடிய தொழில் வேதம் கத்துக்கணும், வேதம் கத்து கொடுக்கணும். இந்த தொழில் is largely not physical. நீ வந்து கல்லெல்லாம் தூக்கிட்டு பண்ண வேண்டாம், உனக்கு பிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லை. அப்போ உன் பாடி நல்லா டைஜஸ்ட் பண்ணி சிம்பிளா லைட்டா இருக்கிறதுக்கு நீ மினிமம் ஃபுட் சாப்பிடு. இனிமேல் வரக்கூடிய பிராமணர்கள் மாம்சம் புஜிக்க வேண்டாம்னு அவர் சொன்னதாக ஒரு தியரி ஏற்பட்டு, அதுக்கப்புறம் பிராமணர்கள் சாப்பிடல. ஆபஸ்தம்பர் போதாயனர்லாம் ஒத்துண்டா. அப்புறம் சங்கரர் ராமானுஜர் காலத்துல ரொம்ப ஸ்ட்ரிஞ்சன்ட் ஆகி ரொம்ப அது அது அதாவது வெஜிடேரியனிசம்ங்கிறது மட்டும் இல்லை, அது சாத்விக்கா போய் சூப்பர் ஹைப்பர் சாத்விக்கா எடுத்தது. 21 காய்கறி சாப்பிடக்கூடாது.